அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு உச்சக்கட்டமான ஒரு கிளைமேக்ஸ். இன்றைக்கு ஈரோடு சேலத்தில் உள்ள கேண்டிடேட், பேராயர் கேண்டிடேட் 4 பேரும் செனாடு மாமன்றத்திற்கு சென்றிருக்கிறார்கள். தலைமை அலுவலகத்துக்கு சென்றிருக்கிறார்கள். இன்டர்வியூ நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது இந்த வீடியோ யாருக்காக என்றால் Fernandez Rathinaraja அவர்களுக்கும் மற்றும் ரூபன் மார்க் அவர்களுக்கும் நான் அப்புறம் விமல் சுகுமார் அவர்களுக்கு இந்த வீடியோவை நான் அனுப்புகிறேன். ஒரு இரண்டு கோரிக்கை நேற்று தினம் வைத்தேன். அதாவது கள்ள உறவில் கள்ள மனைவியோடு அன்ரெஜிஸ்டர்டாக துணிகரமாக பாவம் செய்கிற ரவுடிசம் பண்ணக்கூடிய எவ்வளவோ கிரிமினல் வழக்கு உள்ள பெண்டிங் உள்ள prince calwin கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னோம். இன்றைக்கு அவசரமாக அடுத்த கட்டம் 4 பேரில் இந்த 2 பேர் நீங்கள் புறக்கணிங்க. பிரேமாவதி அப்படின்னு ஒரு ஹிந்து லேடி, இவ வந்து ரெவரண்ட் ஃப்ரெட்ரிக் ஜே ஜானு அவங்களுடைய மனைவி என்று எனக்கு இன்றைக்கு தகவல் வருகிறது. இவரும் பேனல் என்கிறார். ரெவரண்ட் ஃப்ரெட்ரிக் ஜானு இவருடைய மனைவி பிரேமாவதி, அஸ்தம்பட்டி, சேலம் அஸ்தம்பட்டி. இவர்கள் இந்து மார்க்கத்தில் உள்ளவர்கள் என்று சொல்கிறார்கள். இதையும் கவனத்தில் எடுத்து Fernandez Rathinaraja அவர்களும் மற்றும் ரூபன் மார்க் moderator அவர்களும் இதை கவனத்தில் எடுங்கள். அதே போல் எனக்கு ஒரு தகவல் வந்தது, யார் ரூபன் மார்க் moderator மற்றும் விமல் சுகுமார் ட்ரெஷரர் இருவரும் இணைந்து இவர் prince calwin இவ்வளவு தவறு இருக்கிறது, இதை கொடுக்கக்கூடாது இவருக்கு என்று போராடுகிறார்கள். பெர்னாண்டோ ரத்னராஜா தான் இந்த பிரின்ஸ் கால்வினுக்கு கொடுக்க வேண்டும், பேராயர் பதவி கொடுக்க வேண்டும் என்று போராடுகிறார். நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், விதி அவர்கள் நீங்கள் அட்வொகேட், உங்களுக்கு தெரியும், சட்டத்தை மீறி அவர் வழக்கு போட்ட வழக்கு நாளை தினம் வருகிறது, நாளை மறுநாள் வருகிறது இது நீதிமன்றத்தில். அப்படிங்கும்போது அந்த வழக்கு முடியவில்லை, இவருக்கு பத்திரப்பதிவு இதில் திருமணத்தை பதிவு செய்யவில்லை, இவ்வளவு பிரச்சனை இருக்குது. நான் வேற வழக்கு இங்கே மெட்ராஸில் இவருடைய ரெவரண்ட்ஷிப்பே கேன்சல் பண்ண வேண்டும் என்று வழக்கு தொடுத்திருக்கிறேன். அது இந்த வாரத்துக்குள்ளே அது பெர்மனன்ட் நம்பர் ஆகும், CSR நம்பரோடு இருக்கிறது. அப்போது இப்படி ஒரு வழக்குள்ளவருக்கு நீங்கள் ஏன் ரெக்கமெண்ட் பண்ணுறீங்க? நான் ஏற்கனவே சொன்னேன், 2 பிள்ளைகள் இருக்குது, சாபத்தை சம்பாதிக்கங்கன்னு சொல்லி. ஆனால் அவங்க 2 பேரும் ஒரே பிடிவாதமாக வச்சுருக்காங்க. இதுக்கு இடையில அவர் திட்டினாங்களாம், நீ எதுக்கு புல்பிட்டில் ஏறி இப்போ இதெல்லாம் பேசுகிற, தேவையில்லாத கதையில எதுக்கு பேசி பிரச்சனை கிளப்பிட்டு இருக்கா என்று சொல்லி யார் அவரையும் திட்டி இருக்கிறார்கள் என்று காதுக்கு வருகிறது. இப்பொழுது ஃப்ரெட்ரிக் ஜானோ, இவர் அஸ்தம்பட்டி, இவர் சேலம், இவருடைய மனைவி இந்து மார்க்கம். அவர் பேராயர் அம்மா இந்துவாக இருந்தால் எப்படி இருக்கும்? இதுவும் நீங்கள் கேன்சல் செய்யுங்கள். மீதி 2 பேர் இருக்கிறாங்க, அவங்க 2 பேர் பெயர் என்னவென்று தெரியவில்லை. அந்த மீதமுள்ள 2 பேரில் யாரையாவது ஒருவரை நீங்கள் சூஸ் பண்ணும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒருத்தர் ஹிந்து மார்க்கம், இன்னொருத்தர் கள்ள மனைவி, பதிவு செய்யப்படாத இன்னொருத்தருடைய மனைவி, அவர் ஜெயிலில் சிறைச்சாலையில் இருக்கிறார், அதுவும் வேண்டாம். ஆகவே இது நல்லதுக்கு சொல்கிறோம். நீங்கள் ஊழியம், நீங்கள் வேற அரசியல்வாதி அதிமுக திமுக நாங்கள் ஒன்றுமே சொல்ல மாட்டோம், அது எப்படியும் போது அரசியல் என்று போயிடலாம். ஆனால் இது திருச்சபை, திருமண்டலம், இயேசு கிறிஸ்து ரத்தம் சிந்தி சம்பாதித்த திருச்சபை. இதில் ஒரு பேராயரை வர வேண்டியவர் எப்படி ஒரு அருமையானவர் இருக்க வேண்டும். சென்னையில் ரெவரன் பிரான்சிஸ், ரைட் ரெவரன் பிரான்சிஸ் அவரை போட்டீங்க. நான் அப்ஜெக்ஷனே பண்ணல. அவரை விசாரித்த மட்டும் அவர் நல்லவர் என்று சொல்கிறார்கள். இன்னும் அழகாக அழகாக பேசி கொண்டிருக்கிறார். அவர்கிட்ட ஒரே ஒரு டிஃபால்ட்டு கம்யூனிட்டியை பேசுறது, அது கம்யூனிட்டி பேச வேண்டாம். நான் அதான் அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். கம்யூனிட்டி பேசாதீங்க. நீங்கள் என்ன சொல்லுங்கள், நான் தலித்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன், நான் தலித்துக்காக போராட அப்படி சொல்லாதீங்க. எல்லாரையும் சமமாக நான் நடத்துவேன். எனக்கு எல்லா சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களும் என் இரண்டு கண்மணியை போல, இடது கண் வலது கண் என்று வித்தியாசம் காட்ட மாட்டேன், இடது கை வலது கை என்று வித்தியாசம் காட்ட மாட்டேன். எல்லாரையும் ஒன்றாய் நான் சமமாய் நடத்துவேன் என்று. ஏன்னால் அந்த முதல் பேட்டி பேராயரான பொழுது கொடுத்த பேட்டி வந்து அநேகருடைய ஜெர்க்கிங், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ் இருக்குது, இவர் ஜாதி பேசுகிறார். அப்படி பேச வேண்டாம். நம்மெல்லாம் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள், இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தால் மீட்கப்பட்டவர்கள். அது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் போது அந்த ஜாதி இந்த ஜாதி இருக்கலாம், கிறிஸ்துவுக்குள் அந்த மாதிரி எல்லாரும் ஒரே ஜாதி தான். அது பரிசுத்த ஜாதி. அவர்கள் நாம் எல்லாரும் ஒரே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தால் மீட்கப்பட்டவர்கள். பரலோகத்தில் போய் ஜாதி வித்தியாசத்தில் இல்லை. ஆகினால நீங்கள் இவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பேன், அவங்களுக்கு முக்கியத்துவம், யாருக்கும் முக்கியத்துவம் வேண்டாம், எல்லாரையும் சமமாய் நடத்துங்கள். அதுதான் ஒரு நல்ல தலைமைத்துவம். எல்லாரையும் சமமாக நடத்துங்க, யாருக்கும் பார்ஷியாலிட்டி வேண்டாம். நான் இவருக்கு சப்போர்ட் பண்ணுங்க அவருக்கு அப்படிலாம் சொல்லவே இல்லை. எல்லாரையும் ஈக்குவல், ஆல் ஆல் ஈக்குவல். ஏன்னா அது அரசாங்கத்தின்படியும் நம்ம பேக்வேர்டு தான் இருக்கோம். பிசி எல்லாரும் பிசி தான், இதில் ஏற்றத்தாழ்வுலாம் கிடையாது. அப்போ இப்படி ஒரு நல்ல பேராயர்களை தேர்ந்தெடுத்திருக்கீங்க, அதற்கு நான் வாழ்த்துக்கள் சொல்கிறேன், நன்றி செலுத்துகிறேன். இந்த காரியத்தையும் நீங்கள் நன்மை செய்வீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ஈரோடு சேலத்தில் 4 பேர் போட்டிடுறாங்க. 4 பேர் எனக்கு எதிரியும் கிடையாது, எனக்கு நண்பர்களும் கிடையாது, எனக்கு உறவினர்களும் கிடையாது. 4 பேரும் எனக்கு முகமுகமே பழக்கமும் கிடையாது. நான் கர்த்தருக்காக, தென்னிந்திய திருச்சபையின் வளர்ச்சிக்காக தான் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறேன். மற்றபடி எனக்கு எந்த ஒரு சிறு ஆதாயமும் கிடையாது, சிறு ஆதாயம் கிடையாது. அவர்களை நேரில் பார்த்தே கிடையாது, ஃபோனில் பேச கிடையாது, ஒரு கம்யூனிகேஷன் கிடையாது. ஆகவே இது எனக்கு இன்றைக்கு அவசரமாக வந்த செய்தி, அதை நான் அவசரமாக வெளியிடுகிறேன். இது உடனடியாக உங்களுடைய காதுக்கு வர வேண்டும். யார் விமல் சுகுமார் பிரதர் மற்றும் moderator ரூபன் மார்க் அவர்களுக்கும் பெர்னாண்டோ சத்தன்ராஜா அவர்களுக்கும் இந்த செய்தி போய் சென்றடைய வேண்டும் என்பது என்னுடைய பிரார்த்தனை. மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.